சாமியே சரணம் ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் வந்துவிட்டாலே இந்த புண்ணிய பூமியே ஒரு சபரிமலையாக, ஒரு தவச்சாலையாக மாறுகிறது. எங்கெங்கும் தெய்வீக வாசம், கருப்பு, நீலம், காவி நிற உடை தரித்த ஆயிரமாயிரம் ஐயப்ப சுவாமிகள். வானமே அதிரும் வண்ணம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற சரண கோஷம். இந்த ஒரு மண்டல காலம், அதாவது சுமார் நாற்பத்தொன்று நாட்கள், பக்தர்கள் கடைப்பிடிக்கும் விரத முறை என்பது வெறும் சடங்கல்ல. அது நம்மை ஒரு மனித பிறவியிலிருந்து தெய்வீக நிலைக்கு உயர்த்தும் ஒரு அற்புதமான யோகப் பயிற்சி. இது நம்முடைய உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒரே நேர்க்கோட்டில் நிறுத்தி பரம்பொருளை நோக்கிச் செலுத்தும் ஒரு ஆன்மீக சாதனை. ஐயப்பன் நம்முடைய குருநாதர். அந்த குருநாதரைக் காண நாம் எப்படி நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? மாலை அணிந்த நாள் முதல் புண்ணிய மலை ஏறி தரிசனம் கண்டு வீடு திரும்பி மாலையை கழற்றும் வரை நாம் என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்று நாம் தெளிவாக அறிந்து கொள்வது நம் விரதத்தின் முழு பலனையும் நமக்கு அளிக்கும். அந்த புனிதமான விரத நியமங்களை நாம் இப்போது இன்னும் விரிவாகவும் ஆழமாகவும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைத்தால் ஒரு லைக் கொடுத்துவிட்டு சாமியே சரணம் ஐயப்பா என்று உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். முதலில் மாலை தரிக்க வேண்டிய முறை. மாலை அணிவது என்பது ஒரு அலங்காரமல்ல. அது நம்முடைய புலன்களை அடக்கி ஐயப்பனுக்கே நம்மை அர்ப்பணிக்கிறோம் என்று எடுக்கும் ஒரு சத்திய பிரமாணம். கார்த்திகை முதல் நாள் அல்லது உங்களுக்கு வசதியான நல்ல நாளாக பார்த்து உங்கள் யாத்திரைக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தொன்று நாட்கள் முன்னதாக மாலை அணிய வேண்டும். இந்த கால அளவானது ஒரு மனிதனின் பௌதீக உடலும் மனமும் ஒரு புதிய நியதிக்கு தன்னை மாற்றிக்கொள்ளத் தேவைப்படும் குறைந்தபட்ச காலமாகும். மாலை என்பது வெறுமனே மணிகளால் ஆனதல்ல. அது ருத்ராட்சம் சிவனின் அம்சம் ஞானம் அல்லது துளசிமணி மாலை திருமாலின் அம்சம் பக்தி ஆக இருக்க வேண்டும். சிவ விஷ்ணுவின் மகனாகத் திகழும் ஐயப்பனுக்கு இந்த இரண்டு அம்சங்களும் மிகவும் முக்கியம். இது சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. மாலை அணியும் சடங்கு என்பது மிக முக்கியம். கட்டாயமாக குருசாமியின் கைகளாலேயே மாலையை அணிவது மிகவும் உத்தமம். குருசாமி என்பவர் ஏற்கெனவே பதினெட்டு படிகள் ஏறி பலமுறை யாத்திரை சென்று விரத நியமங்களில் ஆழங்கால் பட்டவர். அவர் உங்களுக்கு வழிகாட்டும் குருவாகத் திகழ்கிறார். ஒருவேளை குருசாமி கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் அருகில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்குச் சென்று ஐயப்பனையே குருவாக மனதில் இருத்தி அர்ச்சகர் மூலமாகவோ, இல்லை என்றால் உங்கள் தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்துடன் அவர்களது கைகளாலோ மாலையை பெற்றுக்கொள்ளலாம். அந்த நிமிடத்திலிருந்து நீங்கள் வெறும் பக்தர் அல்ல, நீங்கள் அனைத்து பற்றுகளையும் விடுத்து துறவறம் பூண்டுள்ள ஐயப்ப சுவாமியே ஆவீர்கள். மாலை அணிந்த பின் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும்? இதுதான் இந்த விரதத்தின் இதயம். இந்த நியமங்கள் வெறும் வெளிப்புற ஒழுக்கங்களுக்காக மட்டுமல்ல. நம்முடைய அகத் தூய்மைக்காக விதிக்கப்பட்டவை. தினமும் இருவேளை குளியல் கட்டாயம். இது உடலை மட்டும் தூய்மை செய்வதில்லை, நம்முடைய சோம்பலை நீக்கி புதிய புத்துணர்ச்சியையும் ஆன்மீக விழிப்புணர்வையும் அளிக்கும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே குளிர்ந்த நீரில் நீராட வேண்டும். சூரிய உதயத்திற்குப் பிறகு குளிப்பதை தவிர்க்க வேண்டும். மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு மீண்டும் ஒருமுறை குளிக்க வேண்டும். இந்த பழக்கம் நம்முடைய பிரம்ம முகூர்த்த நேரத்தையும் மாலை காலத்தையும் ஆன்மீகச் செயல்பாடுகளுக்காகப் பயன்படுத்த நம்மை பழக்கும். நீராடிய பின்னர் ஐயப்பன் சந்நிதானம் வீட்டில் நாம் அமைத்திருக்கும் பூஜை அறை முன்பு நெய் விளக்கேற்றி. புதிய பூக்கள் சாத்தி குறைந்தது நூற்று எட்டு சரண கோஷங்களை முழு மன ஒருமைப்பாட்டுடன் சொல்ல வேண்டும். சரண கோஷங்கள் என்பவை வெறும் உச்சரிப்புகள் அல்ல, அவை ஐயப்பனின் நாம ரூபங்கள். ஒவ்வொரு சரணமும் உங்கள் மனதில் ஒரு மந்திர அதிர்வை ஏற்படுத்தி. உங்களை நேர்மறை எண்ணங்களால் நிரப்பும். தினமும் ஏதாவது ஒரு எளிமையான நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். பழங்கள், உலர் திராட்சை, பேரீச்சம் பழம், பானகம் போன்ற எளிதில் தயாரிக்கக்கூடிய உணவே போதும். முக்கியமாக நாம் படைக்கும் நைவேத்தியம் கூட நம்முடைய உழைப்பால் ஈட்டிய சுத்தமானதாக இருக்க வேண்டும். நம்மோட நெற்றியில எப்பவும் சந்தனம், குங்குமம், விபூதி இருக்கணும். இது நம்முடைய ஆக்கினை சக்கரத்தை தூண்டி மனதை சாந்தமாகவும் நேர்மறை அதிர்வுகளுடனும் வைத்துக்கொள்ள உதவும். தினமும் ஐயப்பன் பாடல்கள், பஜனைகள் கேட்க வேண்டும். முடிந்தால் மற்ற ஐயப்ப சுவாமிகள் நடத்தும் பஜனைகளில் கலந்து கொண்டு வாய்விட்டுச் சத்தமாக உணர்வுபூர்வமாகச் சரணம் சொல்ல வேண்டும். பஜனைகளில் கலந்துகொள்வது என்பது கூட்டுப் பிரார்த்தனை. இது தனிமனித ஆன்மீக சக்தியை பலமடங்கு உயர்த்தும். நம்முடைய உடைகள் எப்போதும் கருப்பு, நீலம், காவி, பச்சை போன்ற நிற வேட்டி, சட்டை மட்டுமே இருக்க வேண்டும். இந்த நிறங்கள் உலக ஆசைகள் மீதான பற்றை குறைத்து. மனதை அமைதிப்படுத்தி துறவற உணர்வை வளர்க்கின்றன. கருப்பு நிறம் வெப்பத்தை உறிஞ்சும் என்பதால் காட்டிற்குச் செல்லும் பக்தர்களுக்கு இது மிகவும் ஏற்றது என்றும் நம்பப்படுகிறது. இந்த உடை நியமம் நாம் மற்ற சுவாமிகளுடன் சமம் என்ற உணர்வையும், பக்தி நிலையில் நாம் அனைவரும் ஒரே நிலையை உடையவர்கள் என்ற சமத்துவத்தையும் உணர்த்துகிறது. இரவில் தூங்கும் போது மெத்தை, தலையணை போன்ற எந்தவிதமான ஆடம்பரத்தையும் விலக்கி வைக்க வேண்டும். தரையில் ஒரு புதிய பாய் அல்லது மெல்லிய துண்டை விரித்துப் படுக்க வேண்டும். இது நாம் சந்நிதானத்தை அடையும் வரை ஒரு துறவியைப் போல் வாழப் பழகும் பயிற்சி. பகல் நேரங்களில் தூங்கவே கூடாது. எந்த நேரமும் ஐயப்பனின் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். உணவு நியமங்களைப் பொறுத்தவரை நாற்பத்தொன்று நாட்களும் சுத்த சைவ உணவை மட்டுமே உட்கொள்ள வேண்டும். அசைவம், முட்டை, வெங்காயம், பூண்டு போன்ற தாமச உணவுகளை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும்.
கடுமையாக விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை மட்டும் உணவருந்தி இரவில் பால் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் உடலை வருத்திக் கொள்ளும் வகையில் பட்டினி இருக்க வேண்டியதில்லை. அவரவர் உடல் நிலைக்கு ஏற்றவாறு தேவையான அளவு சுத்த சைவ உணவைச் சாப்பிடலாம். மனத்தூய்மை மற்றும் சமூக ஒழுக்கம் என்பது விரதத்தின் மிக மிக இன்றியமையாத பகுதி. இந்த காலங்களில் நம்முடைய மனம் ஒரு கோவில் மாதிரி இருக்கணும். யாரை பார்த்தாலும் அவர்களை ஐயப்பனின் வடிவமாகவே பார்க்க வேண்டும். பார்க்கும் ஆண்களை சுவாமி என்றே அழைக்க வேண்டும். பெண்களை மாளிகைப்புறத்து அம்மனாக பார்க்க வேண்டும். சிறுவர்களை மணிகண்டன் என்றும் சிறுமிகளை கொச்சி என்றும் அன்புடன் குறிப்பிட வேண்டும். மற்ற ஐயப்ப சுவாமிகள் கிட்ட பேசும்போது ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் சாமி சரணம் என்று கூறி முடிப்பது ஒரு மந்திர உச்சாடனை போல உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். யார் கிட்டயும் கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, பொறாமைப்படக் கூடாது. அன்பு, பணிவு, பொறுமை இந்த மூன்று குணங்களும் இந்த காலங்களில் உங்கள் ஆயுதங்களாக இருக்க வேண்டும். மனைவியை கூட இந்த விரதக் காலத்தில் சாமி என்றே மரியாதையுடன் அழைக்க வேண்டும். இது இல்லறத்திலிருந்தும் துறவற மனப்பான்மையை பேண நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. முடிந்தவரை வீட்டிலேயே சமைத்த சுத்தமான சைவ உணவைத்தான் சாப்பிட வேண்டும். மாலை போட்ட மற்ற ஐயப்ப பக்தர்களின் வீட்டில் போய்ச் சாப்பிடலாம். ஆனால் மாலை போடாதவர்களின் வீடுகளில் பால் பழம் தவிர வேறு எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. இந்த நியமம் யாத்திரை குறித்த உறுதியையும் புனிதமான சூழ்நிலையையும் பேண உதவுகிறது. அன்னதானம் செய்வது இந்த விரதத்தின் மிக முக்கியமான அம்சம். ஐயப்பனுக்கு அன்னதானப் பிரபு என்றே ஒரு திருநாமம் உண்டு. ஒரு ஐயப்பனுக்காவது அன்னதானம் செய்வது மிக விசேஷம். மலைக்குப் போவதற்கு முன்பு ஒரு நாளாவது அக்கம் பக்கத்தில் இருக்கும் ஐயப்ப சுவாமிகள் மற்றும் உறவினர்களை அழைத்து பஜனை நடத்தி அவர்களுக்கு வயிறார அன்னதானம் செய்ய வேண்டும். கன்னிசாமிகள் கட்டாயம் ஒரு கன்னி பூஜை நடத்தி அன்னதானம் செய்வது மிக விசேஷ பலனை தரும். இப்போ இந்த விரத காலத்தில நாம எதையெல்லாம் கட்டாயமா தவிர்க்கணும்னு பார்க்கலாம். இதெல்லாம் மீறினா நம்ம விரதத்தோட புண்ணியம் குறைய வாய்ப்பு இருக்கு. மது, மாமிசம், புகை பிடித்தல் போன்ற எந்தவிதமான தீய பழக்கங்களும் இந்த நாற்பத்தொன்று நாட்கள்ல உங்களை தீண்டவே கூடாது. இந்த விரதத்தின் மிக முக்கிய நோக்கம் நம்முடைய உடலையும் மனசையும் முழுமையாக தூய்மைப்படுத்துறதுதான். இந்த பழக்கங்கள் உடலின் தூய்மைக்கு எதிரானவை. பிரம்மச்சரியம் இதை ரொம்ப ரொம்ப கண்டிப்பா கடைபிடிக்கணும். உடல் ரீதியான எந்த ஒரு இன்பத்தையும் எண்ணத்தையும் இந்த நாட்கள்ல நினைக்கக் கூடாது. இது நம்முடைய ஆக்கப்பூர்வமான சக்தியை உயிர்ச் சக்தியை வீணாக்காமல் ஐயப்பனின் சிந்தனையில் முழுமையாக ஈடுபடுத்த உதவும். பாவச் செயல்கள் பொய் பேசுறது, சூதாடுறது, திருடுறது இதெல்லாமே பாவம். முழுவதுமே சத்தியத்தையே பேசணும். நம்முடைய பேச்சு, செயல், எண்ணம் இந்த மூன்றிலும் தூய்மை அவசியம். இந்த விரத காலத்துல சவரம் செய்யக்கூடாது. முடிவெட்டக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது. இதை விரதம் காத்தல் என்று சொல்வார்கள். செருப்பு அணியக்கூடாது. ஐயப்பன் காட்டுக்குள்ள நடந்தே போனாரு. அவரை பின்பற்றி நாமும் வெறுங்காலால் நடக்கிறோம்.
வெறுங்காலால் நடப்பது நம்முடைய உடலின் பஞ்சபூதங்களை சமன் செய்து மனதிற்கு ஒருவிதமான உறுதியை கொடுக்கும். விதிவிலக்காக அலுவலகக் கட்டுப்பாடுகள் காரணமாகச் செருப்பு கட்டாயமாக அணிய வேண்டியவர்கள் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஆனால் கூடுமானவரை தவிர்ப்பது நல்லது. நெருங்கிய இரத்த சொந்தத்தில யாருக்காவது மரணம் நிகழ்ந்தால் அந்த கர்மாவில் நாம் கலந்து கொள்ள இயலாது. அப்படி ஒரு சூழல் வந்தால் உடனடியாக குருசாமியிடம் சென்று ஆலோசனை கேட்டு, அவர் சொல்கிற மந்திரத்தை சொல்லி மாலையை கழட்டி வைத்த பின்னர்தான் அந்த துக்க நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும். அப்படி மாலையை கழற்றினால் அந்த வருஷம் சபரிமலைக்கு போகக்கூடாதுங்கிறது நியதி. பெண்கள் பூப்பெய்தும் சடங்கு, மஞ்சள் நீராட்டு விழா, குழந்தை பிறந்த வீடு போன்ற நிகழ்வுகளுக்கு மாலை போட்டவர்கள் போகக்கூடாது. வீட்டில் இருக்கும் மனைவியோ தாயோ பூஜை அறைக்கு வர முடியாத காலங்களில், அவர்கள் தனி அறையில் இருந்து கொண்டு மாலை போட்ட சுவாமிகளை பார்க்காமல் உணவு போன்ற தேவைகளை பூர்த்தி செய்து ஒதுங்கி இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் மாலையை நீங்க உங்க கையால கழட்டக்கூடாது. அது கழுத்திலேயேதான் இருக்கணும். தவறுதலா கழற்றினாலும் அந்த வருஷம் யாத்திரை இரத்துதான். மாலை என்பது ஒரு கவசம். அதை ஒரு குருவின் மூலமாகவோ அல்லது தாயின் மூலமாகவோதான் கழற்ற வேண்டும். விரதத்தை நிறைவாகக் கடைபிடித்த பின் நாம் மலையேற தயாராகணும். அதுக்கு முன்னாடி இருமுடி கட்டுதல் என்ற முக்கியமான சடங்கு உள்ளது. இருமுடிப்பை என்பது சாதாரண பையில்லை. இது இரண்டு பாகங்களை கொண்டது. முன்முடியில ஐயப்பனுக்கான நெய், தேங்காய், பூஜை பொருட்கள், காணிக்கை எல்லாமே இருக்கும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக சக்தி கொண்டது. பின்முடியில நமக்கான உணவுப் பொருட்கள், உடை போன்ற பொருட்கள் இருக்கும். இருமுடி கட்டு பூஜையை தன் வீட்டிலேயோ குருசாமி வீட்டிலேயோ அல்லது கோவில்களிலோ வச்சு கட்டி நம் தலையில் ஏத்தி வைப்பார்கள். இது நம் உடலிலிருக்கும் உயிர் ஐயப்பனை நோக்கி போவதை குறிக்கிறது. இருமுடி கட்டு இல்லாதவங்க பதினெட்டாம் படி ஏற முடியாது. வீட்டை விட்டு இருமுடியை தலையில ஏத்திக்கிட்டு புறப்படும்போது வாசலில் ஒரு விடலை தேங்காயை உடைச்சிட்டு யார்கிட்டயும் போயிட்டு வரேன்னு சொல்லாம கிளம்பணும். வீட்டையோ மனைவி குழந்தைகளையோ பெற்றோரையோ திரும்பி பார்க்கக்கூடாது. முழுக்க முழுக்க ஐயப்பனை நோக்கியே நம்ம கவனம் இருக்கணும். சபரிமலைக்குப் போகும் பக்தர்கள் புதிதா யாத்திரை போகும் பக்தர்களிடம், நான் பத்திரமா உன்னை கூட்டிட்டு போயிட்டு வரேன், என்னோட தைரியமா வா என்று சொல்லக்கூடாது. எல்லா பொறுப்பையும் ஐயப்பன் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவன் திருவடிகளே சரணம் என்ற பக்தி உணர்வோட சரணம் சொல்லி புறப்படணும். இது யாத்திரையின் போது ஏற்படும் எந்தவொரு எதிர்பாராத நிகழ்வுகளுக்கும் ஐயப்பனே பொறுப்பு என்ற முழுமையான சரணாகதி உணர்வை குறிக்கிறது. பம்பை நதியில் குளிக்கும்போது மறைந்த நம் முன்னோர்களுக்கு ஈமக் கடன்கள் செய்து, அவர்களின் ஆத்மா சாந்தி பெற வழி செய்ய வேண்டும். இந்தச் சடங்கு பம்பா நதியை தட்சிண கைலாசம் என்ற புனித நிலைக்கு உயர்த்துகிறது.
மலையேறும் போதும் இறங்கும் போதும் சரண கோஷம் மட்டும்தான் நம்ம வாயில இருந்து வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் மலை ஏறுவதற்கான சக்தியையும் நம்பிக்கையையும் கொடுக்கும். கன்னி ஐயப்பன்மார்கள் யாத்திரை புறப்பட்ட தேதியிலிருந்து ஐயப்பன் சந்நிதானம் போற வரைக்கும் அவங்களாவே இருமுடியை தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏத்தி வைக்கவோ கூடாது. குருநாதர் அல்லது அதிக வருஷம் மாலை போட்டு கோயில்ல போன ஐயப்பன்மார் மட்டுமே ஏத்தி இறக்கி வைக்கலாம். இது கன்னிசாமியின் புனிதமான விரதத்திற்கு இடையூறு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே வகுக்கப்பட்டது. பம்பையில் சக்தி பூஜை அப்போ ஐயப்பன்மார்கள் சமைக்கிற அடுப்பில இருந்து கொஞ்சம் சாம்பலை எடுத்து சந்நிதி ஆழியில இருந்து எடுத்த சாம்பலோட கலந்து தயாரிக்கிறதுதான் சபரிமலை பஸ்மம். இது அதிக சக்தி வாய்ந்தது. முன்னதாகவே மலைக்குப் போறவங்க ஊர் திரும்பிய பின்னாடி மகரவிளக்கு காலம் முடியிற வரைக்கும் தொடர்ந்து விரதம் இருக்கணும். இது யாத்திரை சென்ற பலன் முழுவதுமாக நமக்கு கிடைக்க உதவும். மலைக்குப் போற செலவுக்கு எந்த காரணம் முன்னிட்டும் தங்களோட சக்தியை மீறி கடன் வாங்கியோ நகைகளை அடகு வச்சோ செலவு செய்யக்கூடாது. அடுத்த வருஷம் மலைக்குப் போறதுக்கு இப்போவே உண்டியல் ஒன்னு வாங்கி சேமித்தா எந்தவித சிரமமும் இல்லாம சபரிமலைக்கு போயிட்டு வரலாம். சபரிமலை யாத்திரையின் போது கன்னிசாமிகள் தான் எல்லா வேலைகளையும் செய்யணும்னு நிர்பந்தம் செய்யக்கூடாது. பக்தியும் பணிவும் எல்லாருக்கும் பொதுவானது. அனைவரும் சமம் என்ற உணர்வுடன் செயல்பட வேண்டும். சபரிமலையில ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு பிரசாதக் கட்டையோட நம்ம வீட்டுக்கு திரும்பியதும் பிரசாதக் கட்டை தலையில் ஏந்தினபடியே வீட்டு வாசல் படியில விடலை தேங்காயை உடைச்சிட்டு உள்ளே போகணும். உள்ள போனதும் பூஜை அறையில பூஜை செஞ்சு பிரசாதங்களை எல்லாருக்கும் கொடுக்கணும். இந்த கட்டத்தில் கூட வீட்டின் மீதான பற்றுதலில் ஆழமாகச் சிக்கிக்கொள்ளாமல் ஐயப்பனின் சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். கடைசியா விரதத்தை முடிவுக்குக் கொண்டு வரும்போது குருநாதர் மூலமாகவோ இல்லைன்னா நம்ம தாயார் மூலமாகவோ ஒரு மந்திரத்தைச் சொல்லி ஐயப்பனை மனசார வேண்டிக்கிட்டு மாலையை கழட்டி ஐயப்பன் படத்தில இல்லைன்னா கோவில்ல பத்திரமா வைக்கணும். இப்படி இந்த நாற்பத்தொன்று நாள் விரதத்தையும் எந்த ஒரு குறையும் இல்லாம முழு பக்தியோட முடிச்சா உங்க உடல் மட்டுமில்ல உங்க மனசும் ரொம்ப சுத்தமா இருக்கும். இந்த விரதம்ங்கிறது ஏதோ ஒரு கடமைக்காக செய்யறது இல்ல. நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் எல்லா இருட்டையும் நீக்க ஐயப்பனே நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த விரத நியமங்களை கடைபிடித்து நாம் அனைவரும் அந்த சபரிமலை நாதனை தரிசிக்க அவனது அருள் நம் மீது பொழியட்டும். சாமியே சரணம் ஐயப்பா. உங்களுக்கு வேறு ஏதேனும் ஐயப்பன் யாத்திரை தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அருமையான இந்த தகவல்களை நீங்களும் தெரிந்து கொண்டீர்கள். இந்த விரத நியமங்களை பின்பற்றி முழுமையான பக்தியுடன் ஐயப்பனை தரிசிக்க இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். மற்ற ஐயப்ப பக்தர்களும் இந்த விரத முறைகளை தெரிந்து கொள்ள இந்த தகவலை உடனடியாக ஷேர் செய்யுங்கள். இதே போன்ற பயனுள்ள ஆன்மீகத் தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்துங்கள். சாமியே சரணம் ஐயப்பா என்று உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள்.